நம்மளை எல்லாரையும் முட்டாளாக்கி விட்டான் இந்த முட்டை மேனேஜரும் இந்த மகாராஜன் பயலும். நம்மெல்லாம் கிறுக்கு மாதிரி துணி எடுத்துக்கிட்டோம் வச்சுக்கிட்டோம் அலைஞ்சிருக்கோம். 80 ரூபா செலவு பண்ணி சேர் எடுத்து கொடுத்தான், வச்சான், எடுத்தான். கல்யாண செலவு நம்ம சைடே எம்பிட்டு பணம் போச்சு தெரியுமா? முந்தி தான் எனக்கு மகாராஜனை பிடிக்காது. ஆனால் இப்போ நானே மாறி பாசமாக இருந்தேன். ஆனால் அவன் என்னை ஏமாற்றி விட்டான். இனி அவன்கிட்ட நான் பேசவே மாட்டேன்.
ஏம்மா சும்மா இரு. அண்ணனே பாவம், அவன் எவ்வளோ பெரிய தியாகம் பண்ணிக்கிட்டு இருக்கான், நீ அவனை திட்டிக்கிட்டு இருக்கியோ?
தியாகம் பண்ணணும்னு யார் அழுதா அவன்கிட்ட? ஆ, பெரிய தியாகம் பண்ணிட்டு திரியிற தியாகம். அவன் அவன் வாழ்க்கையை வாழ்றது இங்கே பெரிய கஷ்டமா இருக்கு. பெரிய தியாகம் பண்றானா?
தியாகம் பண்ணி மற்றவங்களுக்கு விட்டு கொடுத்து மற்றவங்கள சந்தோஷமா வச்சுக்கிறதே அவனுடைய குணமாகவே மாறிட்டு. அப்படியே எங்கள் அண்ணன் குணம் மாற்ற முடியாது.
ஆமா, எல்லா தியாகமும் பண்ணி கடைசியில் தேர்ல நிற்க போறேன். எனக்கு என்ன வந்திருக்கு?
இங்க இரு, சும்மா சும்மா அண்ணனை திட்டிக்கிட்டு இருக்காத பத்துக்க. அவனை ஏதாவது திட்டுனேன்னு வச்சுக்கோங்க, மூக்குல டிஞ்சு விட்டுருவேன்.
ஆமா, என் மூக்குல டிஞ்சு வச்சு வச்சு மூக்கே இல்லப்பா.
ஏங்க அத்தை சொல்றது கரெக்டு தானங்க. என்ன இருந்தாலும் பெரியத்தான் இப்படி பண்ணியிருக்க கூடாது.
இது வரைக்கும் இந்த வீட்டில் நீ தான் என் மூக்குல டிஞ்சு வாங்கல, ஒழுங்கா இருந்துக்கோ.
அவளை எதுக்கு திட்டுற? உங்க நொன்னங்காரன் வருவான், அவன் மூக்குல டிஞ்சு வை.
ஐயோ, உள்ள ஏதோ திட்டு நல்லா விழுது போல. நம்ம வேற தடபுடலா கல்யாணத்தை நடத்தி வச்சுட்டு வந்துட்டோம். எப்படி உள்ள போறதுனே தெரியலையே. ஆளாளுக்கு கேள்வி கேட்பாங்களே. என்ன ஒரே பட்டிமன்ற பேச்சு மாதிரி இருக்கு. வாண்ணே வா.
நாங்க எல்லாரும் கடைசியில கோமாளி ஆயிட்டோம், அப்படிதானே?
சித்தி, உங்க கோவம் நியாயமானதுதான், எனக்கு புரியுது. ஆனா அவர் என்கிட்ட முதல்ல இந்த விஷயத்த சொல்லியிருந்தாரு. அவர் என்ன சொன்னாருன்னா, என் பொண்ணு மனசுல அந்த பையன் தான் இருக்கான், ஒருவேளை என் பொண்ணு மனசு மாறுச்சுன்னா நீங்க கல்யாணம் பண்ணிக்கோங்க, இல்லை அப்படின்னா நீங்க லாஸ்ட் மினிட்ல எப்படியாவது விட்டு கொடுக்கணும்னு தான் என்கிட்ட கேட்டிருந்தாரு. அதனால தான் நான் அவரை கடைசி வரைக்கும் மாமானே கூப்பிடல.
இந்த இளவலங்க கிட்ட சொல்லியிருக்க வேண்டியதானே?
எப்படி சித்தி அதெல்லாம் சொன்னா நீங்களாம் அந்த மாதிரி வந்திருப்பீங்களா கல்யாணத்துக்கு?
நாங்க எதுக்கு கண்டவங்க கல்யாணத்துக்கு வரணும்? உனக்கு கல்யாணம் தானே நாங்க வந்தோம்.
எம்மா பேச்ச விடுதியா? அண்ணன் அழகுக்கு குணத்துக்கும் அதெல்லாம் ஒரு பிள்ளையா? அதை விட டாப்பா நான் பார்ப்பேன் பொண்ணு அவனுக்கு. சரி தம்பி, நீ எனக்கு பாரு, உனக்கு எப்படி பார்க்கணுமோ பாரு, நீ காட்டுற பொண்ணே நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
அழகா நம்ம யோகா டீச்சரே முடிச்சிருக்கலாம், நல்ல பிள்ளை.
சும்மா கடை. அவன் குணத்துக்கும் அவனுடைய அழகுக்கும் அந்த பிள்ளையவே நான் வேண்டாங்க. யோகா டீச்சரா? யோகா டீச்சர் அரை மெண்டல் அவ.
ஆஸ்பத்திரியில இருந்து தப்பிச்சிட்டேன். கல்யாணம் நின்னு போச்சு, நின்னு போச்சு. மகாராஜன் எனக்கு தான், எனக்கு தான். கல்யாண கல்யாண கனவு என்ன உள்ளே நெஞ்சினிலே ஊஞ்சலாடுகிறார் மகாராஜன்.
தயவு செஞ்சு அந்த பைத்தியக்காரியை பத்தி பேசாதீங்க சித்தி, நான் கல்யாணமே முடிக்கிறனாலும் இருந்துக்கிறேன்.
ஆமா, நல்ல பிள்ளைலாம் பிடிக்காது, முதுகலை குத்துறவளை தான் பிடிக்கும். ஐயா, யோகா டீச்சர் எப்ப வந்த?
எம்மாடி, நீ எப்ப வந்த?
தப்பித்து விட்டேன், நான் தப்பித்து விட்டேன். இனி உங்களுக்காக தான் நான்.
அப்படியா? நடக்காததெல்லாம் நீ பேசிக்கிட்டே ஆள. சித்தி, சித்தப்பா, நான் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு. தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க.
எப்பா, காலெல்லாம் விழாத பையன் திரி. எப்பா, எப்பவுமே விட்டு கொடுத்துட்டே இருந்தேன்னா உனக்கு வாழ்க்கையில் எதுவுமே இருக்காதுப்பா. கொஞ்சம் உன் வாழ்க்கையும் கவனிச்சுட்டு சுயநலமாக இருந்துக்க.
சரி சித்தப்பா, நான் முயற்சி பண்றேன். எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு வரேன்.
எனக்கெல்லாம் சுத்தமா பிடிக்கல இவன் பண்ணது. இன்னைக்கெல்லாம் எனக்கு அம்பிட்டு கோவம்.
சரி, ஆனது ஆயிப்போச்சு. அதுக்குன்னு பிடிக்காத பிள்ளையை கட்டி வைக்க முடியுமாட்டி? அந்த பிள்ளை மூஞ்சி எந்த நேரமும் குரங்கு கணக்காக தூக்கி வச்சிட்டு இருக்கு.
எல்லாரும் இப்படி சோகமா இருக்காதீங்க. வாங்க, உங்களுக்கெல்லாம் சாப்பாடு எடுத்து வைக்க.
ஒன்றும் சாப்பாடு வேண்டாம், நைட்டு அப்படியே தான் தூங்க போறப்போ. எவ்வளவு முனிசு, இப்படியே மட்டும் நேரம் உட்காந்துக்கிட்டு இருக்க போற? சீக்கிரம் துணியை மாத்திட்டு கிளம்பு.
சரிக்கா.
எட்டி திரிசா, இது யார் ரூம் பட்டி சூப்பராக இருக்கு? சிவா ரூமா?
இல்ல இல்ல, சிவாக்கு ஒரு ரூம், எனக்கு ஒரு ரூம், எல்லாம் குட்டி குட்டி ரூம் தான். இது எங்க அம்மாக்கு அப்பாக்கு உள்ள ரூம்.
ரெண்டு பேரும் எலியும் முனையுமா அடிச்சிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு இவ்வளோ பெரிய ரூம் தேவையா?
இந்த மெத்த முழுக்க எங்க அம்மா தான் படுப்பா. எங்க அப்பா கீழே ஒரு வாரமா ஒரு சின்ன மெத்த வச்சு படுப்பாரு.
பெரிய ராட்சசி நட்டி உங்க அம்மா.
இல்ல, எங்க அம்மா போடுற கொரட்டை சத்தத்துல எங்க அப்பாவால தூங்க முடியாது, அதான் கீழே போய் படுத்துருவாரு.
கொரட்டை வேலை விடுமா அந்த ரெட்டை பல்லு?
ஏமாடி முனிசு, நீ இப்படியே உட்காந்துட்டு இருந்தா இன்னும் 10 நாள் ஆனாலும் ஒன்றும் நடக்காது. துணி மாத்திட்டு ஓடு.
முனிசு வா, நான் ட்ரெஸ் என் ட்ரெஸ் எல்லாம் அங்க நிறைய கிடக்கு, தாரேன் வா.
ஆ, இப்போ தான் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. ஃப்ரீயாக இருக்கும்ல, எவ்வளோ நேரம் தான் சேலை உடுத்திக்கிட்டே இருப்பேன்.
சரி, அப்ப நம்ம இவளை அழைச்சிட்டு போவோமா?
ஆ சரி டி.
என் ரூம்ல என்னட்டி பண்ணுதியோ? முதலிரவுக்கு தயாராகிட்டு இருக்கோம். சி, உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்ல? இல்லையே, எல்லாருக்கும் முடிஞ்சதே.
ஏமா வந்து வந்து கத்திக்கிட்டே இருக்க, போயேன்.
தெரிசா, உனக்கு இருக்கு பாரு. நீ வா, நம்ம மாடி ரூமுக்கு போவோம்.
ஏல சிவா, ஏல நீ எதுக்கு இங்க வந்த? என்னெல்லாம் பூலாம் வாங்கிட்டு வந்தேன், இப்ப இப்படி விரட்டுத? அதுக்குன்னு ரூம் உள்ள வருவியா? நான் கிரேந்தி பூ வாங்கி கொடுத்தேன், ஒரே ரோஸ் பூவா போட்டிருக்கு. ஆமா, கிரேந்தி பூவை வச்சு எப்படிதான் அலங்காரம் பண்ண முடியும்? அப்படியெல்லாம் ரோஸா மாத்தியாச்சு. ஏல, ஆசைப்பட்ட பொண்ணையும் கல்யாணம் கட்டிட்ட, ஒரே சந்தோஷம்தான் அண்ணன். அப்படிலாம் இல்லைல்ல, அவ வேற உம்முன்னு கிடக்கா. அவங்க அம்மா வேற ஒரு அழுதுகிட்டே கிடந்தது பத்தியா மண்டபத்தில் வச்சு. தாலி தான் கட்டியாச்சுல, அப்புறம் என்ன? அவங்க அம்மாலாம் என்னமோ உங்க காலடியில தான். லூஸ் தனமா பேசாத. அவங்க அம்மா பாவம். அவங்க அம்மா பாவம் தான். உங்க அம்மா கிட்ட மாட்டிக்கிட்டு வெளியே போது போ. அந்த அளவுக்குலாம் நான் விட மாட்டேன். சரி, இங்க வந்து எதுக்கு நிக்க? வெளியே போ. ஆ, பல வருஷம் ஆசை நிறைவேற போகுது. லூசு கணக்கா பேசிக்கிட்டு இருக்காத, வெளியே போ. எனக்கு தான் ஒரு பொண்ணே அமைய மாட்டுக்கு. வீட்டில் எத்தனையோ பொண்ணு பார்த்தாலும் ஒரு பொண்ணும் பிடிக்கல பிடிக்கிறேங்க ஆளுவோம். உனக்கு என்ன குறை? ராஜா மாதிரி இருக்க. நான் உனக்கு நல்ல பொண்ணா பார்த்து கெட்டி வைக்க. சீக்கிரமா எனக்கும் பொண்ணு பார்த்து கெட்டி வைல. எனக்கும் கண்ணால ஆசை வந்துட்டு. இப்ப ராசா, அவ வர்ற நேரம் அங்க கிடந்து ஆட்டிக்கிட்டு இருக்காத, வெளியே போ. இதே மாதிரிதான் எனக்கும் பூ டெக்கரேஷன் போடணும். இவன் ஒரு கிறுக்கன். ஏ வெளியே பாப்பா. என்ன முனிஸ் இன்னும் காணும்?
எப்படி கிச்சன் வச்சிருக்கு பார்த்தீங்களா? பல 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 பலன்னு பழம்லாம் வச்சிருக்கு. பின்னாடி ஒரு பழம் கூட இருக்கு. அதை எடுத்து அவட்ட கொடுத்துட வேண்டியதான்.
11 மணிக்கு தானே நல்ல நேரம்னு போட்டிருந்தது. சரி செத்த நேரம் உட்காரும், கால்லாம் வலிக்கு.
நம்ம போய் ஆக வேண்டியதை பார்ப்போம். என்ன ஒரு பால் செம்பு கூட இல்லை. எங்கடா மற்ற வேலையெல்லாம் போய் பார்க்கேன்.
இவ ஒரு அவசரத்துக்கு பிறந்தவ. என்ன பழக்கொடியை தூக்கிட்டு ராத்திரி ஓடதானே பழம் விற்கவா போறா?
வீட்டுக்கு கொண்டு போக எடுத்து வச்சுட்டு இருப்பாவோ.
தலைவர் என்ன நினைப்பாரு, இங்க இருக்கிற பழத்தை பூரா பறக்கிட்டு வீட்டுக்கு ஓடுதால.
கீதாக்கோ எனக்கும் வச்சிருங்க, ஒத்தியில அமைக்கிறாதியோ.
சரி நீ அவளுக்கு மேல.
இந்த முனிசு இப்படி பழக்கூடை எடுத்து மண்டையில் வச்சுக்கோ.
இது எதுக்குக்கா?
ஏட்டி முதல்ல போகும்போது பழம் கொண்டு போக வேண்டாமா? அந்த மண்டையில் வை, அங்கே போய் இறக்கி வச்சா போதும். இந்த இதை கையில் பிடி.
எதுக்குக்கா கக்கூஸ் கப்ப கையில தாரீங்க?
மாமியார் வீட்டில் ஒரு அவசரத்துக்கு பால் செம்பு இல்லை, ஒன்றும் இல்லை. இந்த இதில் பால் ஊற்றி வச்சுருக்கேன். இந்த கப்பு கையில் கொண்டு போ. ஆல் the best பிள்ளை, நல்லபடியாக முடிச்சுட்டு வா.
இதெல்லாம் வச்சு என்னக்கா பண்ணணும்?
கப்பில் கிடக்கிற பாலில் வந்து பழத்தை பூரா பிச்சு பிச்சு போட்டு நல்லா கையில் போட்டு நசுக்கு நசுக்கி அது ஒரு விதமான ஒரு ஜூஸ் கிடைக்கும். ரெண்டு வாரம் மாற்றி மாற்றி குடிச்சிட்டு உறங்கிருங்க.
சரிக்கா.
சரி வா போவோம், ஃபஸ்ட் எய்டுக்கு நேரமாயிட்டு.
ஏட்டி என்ன எங்கே கிளம்பிட்ட? தலையில் பழக்கூடையை வச்சுட்டு ராத்திரி என்ன பழ வியாபாரம் பண்ண போறியா? இட்டி உங்கள் அம்மா பழக்கடை வச்சிருக்காவோன்ட்டு நீங்கள் அதே மாதிரி இது பண்ண போறியா?
இல்லைன்னா இது எதுவும் சம்பிரதாயமா அப்படி பழக்கூடிய தலையில வச்சுட்டு வர்றது? கீதாக்கா தான் கொடுத்தாங்க.
முதல்ல இரவுக்கு பழத்தட்டை எடுத்துகிட்டு போகணும்ல, அது கூடையாக கொண்டு போய் தின்னுட்டோம். ரெண்டு பேரும் நல்லா வயிறார திங்கிட்டோன்னு பழக்கூடையை கொடுத்துட்டேன்.
அது என்னட்டி மெண்டல் கையில கப்பு?
பால் சொம்பு இல்லை, அதனால தான் கப்பில் ஊற்றி கொடுத்துட்டேன்.
ஆமா இவன் இப்படியே உள்ள போய் அவன் பயந்து ஓடதுக்கு. ஆளை பாரு ஆளை. சரி நீ வாமா, பழக்கூடியெல்லாம் நீ இறக்கி வை. இந்த கப்பத்துக்கு தூர வச்சுட்டு உனக்கு நான் பால் சம்பள பால் ஊத்தி தரேன். ஆ சரிக்கா. எல்லா மெண்டல் வேலையும் பார்த்து வை.
ஏக்கா என்னக்கா நல்லது பண்ணாலும் திட்டுதீங்க?
ஆ இதை கொண்டுட்டு உள்ள போ. பெரிசா நீ தானே மைனி, நீ தான் உள்ள அழைச்சிட்டு போகணும். ஆ வா முனிசு.
முனிஸ் ஆல் the best.
இவளுக்கு ஒருத்தி இதை பறிச்சுக்கு போற மாதிரி பார்த்து போயிட்டாமா. ஒண்ணும் இல்லை, நாங்க இங்க தான் படுத்திருப்போம்.
வாங்க வாங்க, இந்த பழத்தை தின்னுட்டு எங்கே படுப்போம்.
தெரிசா படுமா? இல்லக்கா, என் மாவன் அழுதுருவான், நான் போயிட்டு காலைல வரேன்.
நைஸாக்களை பனிக்குள்ளே போட்டுட்டு ஓடுதல்ல.
இல்ல கீதாக்கா, பச்சை பிள்ளை பத்தி எல்லாம் அழுதுருவான்.
ஆமாம் சரி நீ போயிட்டு வா பிள்ளை குட்டிக்காரி பத்தியா.
எடுங்க அந்த பழத்தை தும்போம்.
ஏக்கா உள்ள என்னெல்லாம் பேசிக்கிடுவாவோ?
எங்கள் அம்மாவை எப்படி சமாதானப்படுத்த, உங்கள் அம்மாவை எப்படி சமாதானப்படுத்த, நம்ம எப்படி வாழ்க்கையில முன்னேற, இப்படி தான் பேசிக்கிட்டு இருப்பாவோ.
பேச்சுவார்த்தை மட்டும் தான் நடக்குங்களா?
ஆமாட்டி, இந்த பிள்ளை மூஞ்ச பத்தியா ஒரு ஊருனே வச்சிருக்கு. அவன் என்ன பண்ணுவான், சரியம்மா பேசிக்கிட்டு இந்த பழத்தை தின்னுட்டு உறங்கும்மா.
ஆமாக்கா, இந்த பிள்ளை நல்லா வந்தோடனே சிரிச்சிட்டு இருந்தது. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் பழைய எப்படி டிஃபால்ட்டு மூஞ்சிக்கே போயிட்டு.
காலையில் நம்ம தான் கொஞ்சம் பார்த்து எடுத்து பேசிட்டு போகணும் பார்த்துக்கிட்டு. தினமும் ராத்திரி வந்து நம்ம இந்த பணியில் கிடந்து சாக முடியாது பத்தியா. இன்னைக்கு ஒரு நாள் தான் வந்து கிடக்க முடியும்.
ஆமாம் சரி நம்ம தூங்குவோம், நம்ம வேலையை நம்ம பாப்பத்தை பழத்தை எடுங்க.
ஓவரா பழத்தை திங்காதுங்க, பக்கத்துல கக்கூசு கிடையாது சொல்லிவிட்டேன்.
அதெல்லாம் இருக்க கீழே போயிருவேன் காமாட்சி ரூம்ல.
முனீஸ் வாமா வா. முனீஸ் வா, அங்க வந்து உட்காரு.
உங்க கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்க சொன்னாங்க.
<laughs> நிறைய சினிமா பார்த்துருப்பியோ, அந்த செம்பை தூக்கி அங்கே வச்சுட்டு இங்க வந்து உட்காரு. முனீஸ், நான் எவ்வளோ சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா? இந்த நாளுக்காக எவ்வளோ நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் தெரியுமா?
சிவா, நான் ஒண்ணு சொன்னா கேப்பீங்களா?
ஆ சொல்லு முனீஸ்.
எங்க அம்மாவும் உங்க அம்மாவும் நம்ம ரெண்டு பேரையும் ஏத்துக்கிற வரைக்கும் நம்ம ரெண்டு பேரும் பழைய மாதிரியே இருப்போமே. நமக்குள்ள எதுவும் வேண்டாம்.
அடப்பாவி, எல்லாத்துலேயும் மண்ணள்ளி போட்டால.
சிவா, சிவா, என்னாச்சு? ஏன் பேய் மாதிரி முழிக்கீங்க?
நாளுக்காக எத்தனை வருஷம் காத்துக்கிட்டு இருந்தேன்னு என்னை மாதிரி பையங்களுக்கு தான் தெரியும். ஆ ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நான் நினச்சதே நீயும் சொல்லிட்ட. பரவாயில்ல, உங்கள் அம்மாவும் எங்கள் அம்மாவும் ஏற்றுக்கிற வரைக்கும் நம்ம எப்பவும் போல இருந்துக்கிடுவோம், சரியா? சரி, தூங்குவோமா?
ஆ சரி.
தூங்கு முனீஸ்.
ஆ சரி.
அடிப்பாவி, நம்பிக்கை இல்லாமல் கீழே போய் படுத்துட்டாளா? சரி ரைட்டு விடு. எனக்கெல்லாம் முனீஸ் கிடப்பாளாங்கிற நம்பிக்கையே இல்லை. 99% நம்பிக்கை இல்லாமல் தான் இருந்தேன். இது நடந்ததே பெரிய மிராக்கள். இந்த மகாராஜன் என்னை பார்த்து நன்றி சொல்லணும். நல்ல மனுஷன்ப்பா, எல்லாரும் வாழ்க்கையிலையும் விளக்கேற்றி வைக்காரு. தெய்வம் மாதிரி அவரு. எனக்கெல்லாம் பையன் பிறந்தா அவர் பிறந்தா விடுவேன். ஆ எங்கே பிறக்க ஒன்றும் வழியை காணும் போ.